மகாபெரியவா சரணம். தியாகங்கள், தபங்கள், ஜபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம்? ஏதாவது ஆசனம் போட்டு அமர்றோம். அதுவும் மந்திர ஜபங்கள், தவம் இது போல செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆசனங்கள் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய மகான்கள், ரிஷிகள், தவசிகள் இவங்கெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா புலித்தோல், மான் தோல் இதையெல்லாம் போட்டு அதன் மேல் அமர்ந்து ஜபம் செய்த போது தவம் செய்தபடி நமக்கு காட்சி தருவதை நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு தோணும், அப்போ இதெல்லாம் போட்டு தான் தவம் செய்யணுமா? அப்போ அப்படி இல்லைன்னா நம்ம தவம் செய்ய முடியாதா? இப்போ நாம் ஜபம் செய்கிறோம், நித்தியமாக ஜபம் செய்கிறோம். அப்போ அந்த மாதிரிலாம் செய்யணும்னா இந்த மாதிரி புலித்தோல் மான் தோல் போட்டு தான் நம்ம செய்யணுமா? ஆனால் எதற்காக இதை அவர்கள் அணிகிறார்கள்? ஏன்னா மிருக வேட்டை ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் ரிஷிகளாக இருக்கிறார்கள், இவர்கள் இதை வேட்டையாடி இதை வந்து போட்டிருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் இதை வந்து ஆசனமாக போட்டிருப்பது எப்படின்னா இறந்து போன மிருகங்களின் உடலில் அங்கே இருக்கும், அதைத்தான் எடுத்து அவங்க போட்டிருப்பாங்க. அப்போ அவர்கள் வந்து வேட்டையாடவில்லை. இது ஒரு பதில். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எதற்காக இவற்றை போட்டு அதன் மேல் அமர வேண்டும் இதை ஆசனமாக அப்படின்னா புலித்தோல் அப்படிங்கிறது வந்து புலி அப்படின்னு சொன்னாலே கடுமையான மன உறுதி உடைய விலங்கு, சரியா? அப்ப சாதாரணமாக நாம் எதன் மேல் அமர்கிறோமோ அதனுடைய தன்மை நமக்கு வருமா? அப்ப அந்த புலிக்கு இருக்கக்கூடிய கடுமையான மன உறுதி, ஏன்னா தவம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாதே. மனதை அடக்குவதுங்கிறது எவ்வளவு கடினமான விஷயம். அப்ப மன உறுதி இருந்தால்தானே நம்மை மனதை அடக்க முடியும். அப்ப அதுக்காக புலித்தோல். இந்த மான் தோல் அப்படிங்கிறது, மான் நம்ம கவனிச்சிருப்போம், சதா சர்வ காலம் ரொம்ப கவனத்தோடு பார்த்துக்கிட்டே இருக்குமா. சாதாரணமாக எதையாவது சாப்பிட்டாலும் கூட, தண்ணீர் பருகினாலும், எதை செய்தாலும் ரொம்ப கவனமாக நாலா பக்கமும் கவனத்தோடு இருக்கும். எங்கே யாராவது தன்னை வேட்டையாடி விடுவார்களோ, தன்னை ஏதாவது மிருகம் தாக்கி விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவனத்தோடு பார்த்துட்டு இருக்கும். அப்ப அந்த கவனிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு பார்த்தீங்களா? அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இந்த தவம் செய்யும் பொழுது, ஜபம் செய்யும் பொழுது, இப்படிலாம் செய்யும் பொழுது இந்த மான் தோல் போடும் பொழுது நம்மளுடைய கவனம் என்ன ஆகும் அப்படின்னா எங்கேயும் கவனச்சிதறல் வராது. அதுதான் முக்கியம். ஜபம் செய்யறது கூட இப்ப நம்ம வீட்டுல ஜபம் செய்யறதுக்கெல்லாம் அதெல்லாம் தேவை கிடையாது. அந்த காலத்துல ரிஷிகள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான தவம் செய்கிறார்கள் இல்லையா? அந்த தவத்திற்கு கண்டிப்பாக இவையெல்லாம் அவர்கள் வேண்டியிருக்கும்.
அதனால் இவர்கள் இதை வைத்து இதன் மேல் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அப்ப இது சொல்லியாச்சு. சரி, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் வேணாம் அப்படின்னா தர்பை அப்படின்னு நம்ம சொல்றோமே, இந்த தர்பைக்கு ஆக்கர்ஷண சக்தி அதிகங்க. அதனால கிரகண காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தர்பை புல்லை இழுத்து வீட்டிற்கு முன்னாடி, அதே மாதிரி வீட்டிற்கு அந்த பக்கமா இருக்கிறது, எந்த இடத்துலலாம் வெளிப்புறமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த நிலைவாயில்ல வந்து இதை சொருகி வச்சிருவோம். எதற்காக அப்படின்னா அது ஒரு ஆக்கர்ஷண சக்தி அதிகமா எந்த ஒரு ஆற்றலையும், அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு, அது போல இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகளாக இருந்தாலும் கூட அதை ஆக்கர்ஷிக்கிற சக்தி அதற்கு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தர்பை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தர்பையை ஆசனமாக போட்டு அமரும் பொழுது அந்த ஆக்கர்ஷண சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வேண்டிய நல்ல விஷயங்களை நமக்கு வந்து ஆக்கர்ஷித்து கொடுக்கும். அப்ப நாம சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மந்திரங்களுக்கு உரிய அந்த பவர் இருக்கும் இல்லையா, அந்த சக்திகள் இருக்கும் இல்லையா, அது அப்படியே ஆக்கர்ஷிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் தர்பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசனத்தை அமைத்து அதில் அமர்ந்து தபம் செய்கிறார்கள், ஜபம் செய்கிறார்கள் அப்படின்னு. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலாம், தினமும் செய்யக்கூடிய ஜபம், நாம ஜபம் எவ்வளவோ செய்கிறோமே, நூத்தி எட்டு முறை செய்கிறோம், எவ்வளவோ முறை எண்ணி செய்கிறோம் இல்லையா. அப்படி செய்யும் பொழுது இந்த தர்பையால் செய்யப்பட்ட ஆசனத்தை அமைத்து அதன் மீது அமர்ந்து நாம் நாம ஜபம் செய்தால் இன்னும் அது நமக்கு எளிதில் சித்திக்கக்கூடியதாக இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.